புயலோட எச்சரிக்கையை அறிவிக்கும் வகையில துறைமுகங்கள்ல புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படுறது வழக்கம். இதில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்தை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் புயல் உருவாக வாய்ப்பு உள்ளது என்றும், 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயல் உருவாகிவிட்டது என்றும், 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் வானிலை திடீரென மோசமாகி அதிகப்படியான காற்று வீசும் என்றும் பொருள். 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்தில் உள்ள கப்பல்களுக்கு ஆபத்து எனவும், 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயலானது துறைமுகத்தின் இடதுபுறமாக கரையை கடக்கும் எனவும், 6ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயலானது துறைமுகத்தின் வலதுபுறமாக கரையை கடக்கும் என்றும், 7ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்தின் வழியாகவே புயல் கரையை கடக்கும் என்றும் பொருள். அதே போல 8ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயலானது அதிதீவிர புயலாக மாறி துறைமுகத்தின் இடதுபுறமாக கரையை கடக்கும் எனவும், 9ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் புயலானது வலதுபுறமாக அதிதீவிர புயலாக கரையை கடக்கும் எனவும், 10ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் இந்த அதிதீவிர புயலானது துறைமுகத்தின் வழியாகவே கரையை கடக்கும் எனவும் பொருள். 11ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டால் துறைமுகத்துடனான வானிலை மையத்துடன் உள்ள தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டு விட்டது என்றும் பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.